Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேட்டையன் திரைப்படத்தோடைய ரிலீஸ் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னாக்கா அதோட எதிர்பார்ப்பு எகிரிக்கிட்டே இருக்கு. ரிலீஸ் தேதி நெருங்கின்னு இருக்கு. இந்த நிலையில் தான் இந்த படத்தோடைய சென்சார் வந்து நாளைக்கு பண்ண போகிறதாக இப்போ வந்து லேட்டஸ்டான ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஸோ படத்தோடைய எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சுட்டாங்க லைக்கா நிறுவனம். அடுத்தது அந்த படத்தோடைய அந்த ஃபைனல் காப்பி அவுட்புட் பார்த்தீங்கன்னாக்கா ரெடி பண்ணிட்டாங்க. நாளைக்கு வந்து சென்சார் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ தகவல் வந்து எனக்கு. ஸோ அப்படி பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது ட்ரெய்லர் கட்டிங் வேலை தான். ஸோ அது அக்டோபர் ரெண்டாம் தேதி அடுத்த வாரம் வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று பக்கம் மனசுல பாடல் பார்த்தீங்கன்னாக்கா இன்ஸ்டா ரீல்ஸ் வந்து நாலு லட்சம் ரீல்ஸுக்கு மேலே தாண்டி போயின்னு இருக்கு. ஒரு புதிய வரலாறு சாதனை. ரொம்ப ஃபாஸ்டஸ்டாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் சினிமாவில் நாலு லட்சம் ரீல்ஸை தொட்ட முதல் பாடலாக இதுதான் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன ஒரு பாடலாகவே இருக்கு. அப்படி ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்கு அப்படிதான் சொல்லணும். ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம் நேற்றுக்கு, தமிழ்நாட்டு தேட்டரிக்கல் ரைட்ஸ் வந்து ரெட் ஜெயண்ட் மூவி சீட்டு கொடுக்காம அதை விட யார் வந்து அதிகமாக கோட் பண்றாங்களோ, யார் அதிகமாக விலைக்கு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி லைக்கா நிறுவனம் பற்றினாங்க முடிவு பண்ணிருக்காங்களா. அதுக்கு வந்து ஒன்று ரெண்டு பேர் வந்து பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இன்னும் அஃபிஷியல் லைக்கா நிறுவனம் யார்கிட்ட வந்து தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸ் கொடுத்தாங்கன்றது இன்னும் சொல்லலை. யார் டிஸ்ட்ரிபியூட்டராக வாங்கியிருக்காங்க இந்த படத்துன்றது இன்னும் சொல்லலை. யார் அதிகமாக காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த படம்ன்றதுல தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் எகிரி போய் நிற்குது இந்த படத்துக்கு. அதுதான் நம்ம இங்கே நோட் பண்ணி ஆகணும். ஏற்கனவே மலேசியாவில் இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றுல அதிகமாக விலை கொடுத்து இந்த படத்தை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அமெரிக்காவில் நல்ல புக்கிங்ஸ் போயின்னு இருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா நிறைய ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? இந்த படம் வேற லெவல்ல போக போகுது. சென்சார் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ண போறாங்க. ஆஃப்லைன்லேயும் நிறைய ப்ரொமோஷன் பண்றதுக்காக ரெடியா இருக்காங்க. ஆந்திராலையும் சரி பாலிவுட்லையும் சரி இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பா ஆஃப்லைன்ல இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.